Man belum தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்வழிகாட்டுதலின்படி வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற துறையின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் இருபது புள்ளி எட்டு ஒன்பது கோடி ரூபாய் செலவில் நான்கு முடிவுற்ற பணிகளை இன்று மக்கள் பயன்பாட்டிற்காக அர்ப்பணிக்கப்படுகிறது ஆவடி அன்னனூர் கோணாம்பேடு அரசு உயர்நிலை பள்ளியில் பத்து புள்ளி எட்டு ஆறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய பள்ளி கட்டிடத்தில் இருபது வகுப்பறைகள் பல்நோக்கு கூடம் அறிவியல் மற்றும் கணினி ஆய்வகங்கள் நூலகம் ஆசிரியர் அறைகள் அலுவலகம் மற்றும் நவீன கழிப்பறை வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது கோயம்பேடு மொத்த விற்பனை அங்காடி வளாகத்தில் செலவில் பழங்கள் காய்கறிகள் மற்றும் தானியங்களுக்கான சேமிப்பு கிடங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது புழல் மேட்டுப்பாளையம் சீனிவாசன் பிரிவில் நான்கு புள்ளி இரண்டு ஏழு கோடி ரூபாய் செலவில் கால்பந்து மைதானம் பார்வையாளர்கள் இருக்கை பகுதி வீரர்களுக்கான அறை உடற்பயிற்சி கூடம் மற்றும் நவீன கழிப்பறை வசதிகளுடன் மேம்படுத்த அப்பாசாமி கோடி செலவில் சிறிய கால்பந்து மைதானம் பார்வையாளர்கள் இருக்கை பகுதி வீரர்களுக்கான அறை ஆகிய வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்டுள்ளது சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் இருபது புள்ளி எட்டு ஒன்பது கோடி ரூபாய் செலவில் நான்கு முடிவுற்ற பணிகளை இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து அர்ப்பணித்த மாண்பு மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்